அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் இவை நடந்தே தீரும், அலட்சியம் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய வகையில் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி முதல் மீனராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மீனராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறாருங்க. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் பலம் வருவது நிச்சயம் சாதகமற்ற அமைப்பு. தற்போது அவர் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவது முதன்மையான நற்பலன்களை நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய குரு பகவான் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி முதல் மே பதினொன்றாம் தேதி வரை வலுவாக நகர்ந்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக மே பதினொன்றாம் தேதி முதல் மிகவும் வலுவாக சுகஸ்தானத்தில் நுழைய போகிறாருங்க ராசியின் அதிபதியான குரு பகவான். எனவே அவர் வக்ர நிவர்த்தி பெற்று தைரியஸ்தானமாகிய மூன்றில் அமர்ந்தாலும் இந்த தருணத்தில் நிறைவான நன்மை கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது ஏழரை சனியில் ஜென்ம சனியால் ஏற்படக்கூடிய அத்தனை பாதிப்புகளையும் சிரமங்களையும் சுகஸ்தானம் மற்றும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உச்சம் பெறக்கூடிய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி மீன ராசிக்காரர்களுக்கு தகர்த்தெறிய போகிறார். எனவே ஏழரை சனியால் இதுவரை விரய சனியின் ஆதிக்கத்தில் பல்வேறு வகையான விரயங்களை சந்தித்திருந்தாலும் கூட இனி ராசியின் அதிபதியான குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று தைரியஸ்தானத்தை வலு சேர்ப்பது மட்டுமல்லாது அடுத்தடுத்து ஏற்படக்கூடிய குருவின் மாறுதல் மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாக மீன ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான குரு பகவான் முழு சுபகிரகமாக பார்க்கப்படுகிறார். நவ கிரகங்களின் அரசன் என்றும் வானியல் தலைவன் என்றும் அழைக்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆற்றல் பெற்றவராக திகழ்ந்து வருகிறாருங்க குரு பகவான். அவர் தற்போது வக்ர நிவர்த்தி பெற்று தைரியஸ்தானத்தில் பலம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது தைரியத்துடனும் துணிச்சலுடனும் பல்வேறு வகையான முடிவுகளை மீன ராசிக்காரர்கள் மேற்கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்க போகிறது. பொதுவாக ராசியின் அதிபதியான குரு பகவான் ஜென்மம், அஷ்டமம் போன்ற இடங்களில் அதிகமாக சிரமம் சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. மற்ற இடங்களில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளையும் பெரிய அளவிலான சிரமங்கள் தடைகளை விலக்குவதற்கான வாய்ப்பும் உண்டு. எனவே தைரியஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தில் அமர்ந்தாலும் வக்ர நிவர்த்தி பெற்று இறுதி தருவாயில் இருக்கிறார். சுகஸ்தானத்தில் நுழைய போகிறார். எனவே மிக சிறப்பான வாய்ப்புகளும் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை இடக்கூடிய காரிய தடைகள் தாமதங்கள் அத்தனையும் தகர்த்தெறியப்படுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகமும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே மீன ராசிக்காரர்கள் சரியாக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தைரியஸ்தானத்தில் பலம் பெறக்கூடிய குரு பகவான் தனது சுப பார்வையை ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் வலுவாக செலுத்துகிறாருங்க. சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய குரு பகவானினுடைய சுப பார்வை ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் கிடைப்பதால் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். ஏழாம் இடமாகிய கலஸ்தரஸ்தானம், சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சப்தமஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் திருமணம், காதல் திருமணம், நல்ல வரன் கிடைத்து நிச்சயிக்கப்பட்ட திருமணம் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை கைகூடுவதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. மிக பெரிய அளவில் இருந்து வந்த நெருக்கடிகள் விலகி எந்த காரியத்தை நினைத்தாலும் நினைத்த மறுகணமே அவற்றை சரியாக செய்வதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் திருமண பாக்கியம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல மிக சிறப்பான நல்ல யோகம் இந்த தருணத்தில் உண்டு. பல வகையில குருவின் சுப பார்வை ஒன்பதாம் இடத்தில் பதிவதால் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட உச்சபட்ச லாபத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக அள்ளி கொடுக்கும். ஏனென்றால் குரு தனது ஒன்பதாம் பார்வையால் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தை பார்க்கிறார். எனவே எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் தனலாபம் அதிகரிக்கும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் உச்சபட்ச பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்க போகிறார். எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், தாமதங்கள், சிக்கல்கள் விலகுவதோடு முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் சிறப்பான சந்தர்ப்பங்கள் லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குருவின் பார்வையால் அபரிவிதமாக மீனராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் மட்டும் அல்ல, சனி, சுக்கிரன் என பெருவாரியான கிரகநிலைகள் தற்போது இந்த தருணத்தில் சாதகமாக தான் வலம் வருகின்றன. எனவே நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் குடும்ப வருமானம் உயரும். வீண் விரய செலவுகளை விரய சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் இறுதி தருவாயில் இருப்பதால் கட்டுப்படுத்துவதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பெருவாரியான சிக்கல்கள், சிரமங்கள், நெருக்கடிகள் போன்றவற்றை சந்தித்து வந்த உங்களுக்கு அவற்றில் மிக சிறப்பான மாறுதல் உறுதியாக கிடைக்கும். மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றில் முழுமையாக சிக்கி தவித்து வரக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு அவற்றில் இருந்து விலகுவதற்கான வாய்ப்பும், உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் அதற்கான நல்ல தீர்வும் நிச்சயமாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை மிகவும் வலுவுள்ளதாக அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்கள் கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட மனஸ்தாபம், கருத்து வேற்றுமை போன்றவை முற்றிலுமாக நீங்கி முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் சிறப்பான சந்தர்ப்பமும் நல்ல வளர்ச்சியும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக அள்ளி கொடுக்கிறாருங்க. மிக பெரிய அளவில் அனுகூலமற்று இருக்கக்கூடிய பல காரியங்களை இந்த தருணத்தில் மிகவும் அனுகூலமாக மாற்றி கொடுக்கிறாருங்க குரு பகவான். அதோடு மட்டுமல்லாது புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு வெற்றி கிடைக்கும். சொத்துக்களை விற்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடுகிறவர்களுக்கும் நல்ல வெற்றி வாய்ப்பு கிடைக்குங்க. புதிய முதலீடுகளை மேற்கொள்ளக்கூடிய வகையில் நல்ல மாற்றம் உறுதியாக குடும்ப முன்னேற்றத்திற்கு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது தற்போது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நிரந்தர வேலை வாய்ப்பு, அரசு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களுக்கு உண்டு. மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், தாமதங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை முழுமையாக தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக அற்புதமான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அள்ளி கொடுக்கிறாருங்க. சக பணியாளர்கள், மேலதிகாரிகளிடம் இருக்கக்கூடிய சங்கடங்கள் அனைத்தும் மறைந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் அற்புதமான நல்ல வளர்ச்சியும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் விலகுவதோடு உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் மறுக்கப்பட்ட சூழலில் அவை நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விருப்ப இடமாறுதல், நல்ல வேலை வாய்ப்பு போன்றவை நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய கடுமையான போட்டிகள், நெருக்கடிகள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகுவதோடு முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் புதிய ஆர்டர்களையும் ஒப்பந்தங்களையும் உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களை தேடி வருகிறது. நியாயமற்ற தொழில் ரீதியான போட்டிகள் விலகும். உற்பத்தியை அதிகரிக்கக்கூடிய வகையில் பல ஒப்பந்தங்களை இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்கள் மிகவும் சிறப்பாக மேற்கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. இந்த தருணத்தில் மத்திய மாநில அரசின் சலுகையும் நீங்கள் எதிர்பார்த்தபடியே சாதகமாக அமையும். கடுமையான பண பிரச்சனையிலிருந்து முற்றிலும் வெளிவருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மராசியில் உச்சம் பெற்றிருக்கிறார். அவர் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் ராசியின் அதிபதியான குருவும் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். எனவே மிகப்பெரிய அளவில் முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உறுதியாக பெறுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக இந்த வேளையில் மீனராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே கலைத்துறையில் இதுவரை இல்லாத அளவிற்கு புதிய வாய்ப்புகள் அபரிவிதமாக கிடைக்கும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான சாதகம் நிறைந்த விஷயங்களை சாதகமாக முடிக்கக்கூடிய வகையில் சவால் நிறைந்த பணிகளை செய்து முடிப்பதற்கான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. நிதி சார்ந்த பிரச்சனைகள் விலகும். மக்கள் மத்தியில் பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பாக செயல்படுவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. கலைத்துறை, அரசியல் துறை என இரண்டிலும் உச்சபட்ச வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக பதிவு செய்யக்கூடிய வகையில் அமோகமான யோகம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கட்சியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது மாற்றுக் கட்சியில் இருப்பவர்கள் உங்கள் கட்சியில் இணைவதோடு உங்களுடைய பெயர் புகழ் அதிகரிப்பதற்கான முதன்மையான யோகத்தை நிறைவாக அள்ளி கொடுக்கின்றனர். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும். கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். பெற்றோர்கள் ஆசிரியர்களின் ஒத்துழைப்பு மாணவர்களின் கல்விக்கு பக்க உறுதுணையாக அமையப் போகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் அரும்பாடுபட்டு உழைத்த உங்களுக்கு கடின உழைப்பிற்கேற்ற பலன் நிச்சயம் உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் புதிய விளைநிலங்கள் வாங்குவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் ஏழரை சனியாக இருந்தாலும் கூட மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள மீனராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் நிச்சயமாக அவற்றிற்கான நல்ல தீர்வு கிடைக்கும். அதற்கு வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகியம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை மீனராசிக்காரர்களுக்கு.